ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜீவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒரு திடீர்னு ஒரு யோசனை. நேற்று வந்து முத்தாரம்மன் கோயில் போயிட்டு இருந்தேன். நான் போயிட்டு வரும்போது கடற்கரைன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் எனக்கு கிடைச்சிது. அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போடணும்னு நேற்று காலையில் யோசிச்சுட்டேன். அதை வந்து இப்போ உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். சரி, எந்த மாதிரி வீடியோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய தீர்த்தங்கள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிறனால வந்து உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதுக்கு இந்த கடல் தீர்த்தத்தை வச்சு நம்ம வீட்டில் வைக்கணும்னா, அதாவது தேவாதி தேவர்கள்னு சொல்லக்கூடிய அனைத்து தேவர்கள் வந்து நீராடுற இடம் தான் கடல். கடல் தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய பாவங்களை போக்கும். இது கடல் தீர்த்தத்தோட அம்சம். இந்த கடல் தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிறதுனால வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும். கடல் தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி ஒரு விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம கடல் தீர்த்தம் வைக்கிறனால வந்து நம்ம ராசி இலக்கணத்திற்கு வந்து அந்த கடல் தீர்த்தம் எப்படி யோகமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நேற்று பேசணும்னு சொல்லி நேற்று அந்த கடலில் வந்து முத்தாரம்மன் கோயிலில் கடலில் நீராடிட்டு இருக்கும்போது எனக்கு சில விஷயங்கள் கிடைச்சதுனால அதை வந்து வீடியோவாக உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? சரி, இந்த மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கடல் தீர்த்தம் வீட்டில் வைக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து விரயங்கள் தடுக்கப்படும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கடலை குறிக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி வந்து உங்கள் ராசி இலக்கணத்திற்கு எந்த வீட்டுக்கு அதிபதியாக வருகிறதோ அது சம்பந்தமான நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மேச ராசி அன்பர்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து கோவிலை குறிக்கிற ராசின்னு சொல்லி தனுசு ராசிக்கும் கடலை குறிக்கிற ராசின்னு சொல்லி மீன ராசிக்கும் அதிபதியாக வருவதால் நீங்கள் வந்து கடல் தீர்த்தம் மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் கடல் தீர்த்தம் வந்து நீங்கள் எப்போவுமே தட்டுப்பாடெல்லாம் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தெய்வ கடாட்சம் சிறப்பாக கிடைச்சி கொண்டே இருக்கும், விரயங்கள் தடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து அடிக்கடி வந்து எந்த கோவிலில் வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு நீங்கள் ஏற்படுத்தினாலும் சரி, கடல் தீர்த்தம் வந்து கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். உங்கள் வீட்லேயும் பூஜை அறையில் வந்து கடல் தீர்த்தம் வச்சு அதை நீங்கள் வீட்டை சுற்றி தொளிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அடுத்து வந்து இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம். இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஆயுள் பயம் இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி வந்து நம்மளுக்கு வந்து எது நடந்துருமோ, விபத்து நடந்துருமோ, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பொருளாதார கஷ்டம் வந்துருமோ, ஏதோ நோய் வந்துருமோ அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மனசில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா லாபாதிபதியாக வருவது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் மீன ராசி, அது கடல் ராசி. அப்போது இந்த மீன ராசி சம்பந்தப்பட்ட அந்த கடல் தீர்த்தம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து திடீர் திடீரென்று பொருளாதார உயர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வேலையில் திடீர்னு ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல வருமானங்கள் இருக்கும், ஆயுள் தீர்க்க ஆயுளாக இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு அவதனாதிபதி, 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அவர் அதிபதியாக வருவதால் வந்து ஆயில் வந்து கெட்டியாக இருக்கும். ஆயிலை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. கடல் தீர்த்தம் இருக்குதுன்னா அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த கடல் தீர்த்தத்தை வந்து நீங்கள் குளிக்கிற வீட்டில் தண்ணி வந்து ரெகுலராக குளிக்கிறதுக்கு தண்ணி தொட்டி வச்சுருப்பீங்களா, தண்ணி தொட்டிக்குள்ளே கொஞ்சம் ஒரு லிட்டர் வந்து உள்ளே ஊற்றுறீங்கன்னாச்சுன்னா தண்ணி தொட்டிக்குள்ளே வந்து எப்போவுமே கடல் தீர்த்தம் இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகமாயிரும். அப்போ நீங்கள் அதை எடுத்து குளிக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா திடீர் திடீரென்று வந்து பொருளாதார சரிவுகள் ஏற்படும். இந்த ரிஷபராசி ரிஷப பிறந்த அன்பர்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இந்த திடீர் திடீர்னு இந்த ஏற்ற இறக்கம் இருக்குல்ல, இந்த இறக்கம் இல்லாமல் ஏற்றமாகவே இருக்கும். இதனால வந்து லாபங்கள் மிகுதியாக இருக்கும். சரிங்களா? இது ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து. அடுத்து வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமாகவும் உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடமாகவும் வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியும் கடல் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியும். இது 7, 10க்கு உங்களுக்கு வந்து ஆதிபத்தியம் பெறுவதால் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு உருவாகிட்டே இருக்கிற காலங்களில் வந்து இந்த கடல் தீர்த்தங்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது சண்டை சச்சரவு கண்டிப்பாக வராது. இந்த தொழில் பண்ணுற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து கடல் தீர்த்தம் இருந்துகிட்டே இருக்க இருக்க அது எந்த கோவில் கடற்கரை தீர்த்தம் அப்படின்னு எடுத்தா சொல்லி கடற்கரை ஓரமாக இருக்கிற திருச்செந்தூர் முத்தாரம் கோயில், உவரி சுப்பிரமணிய சாமி கோவில், சுவாமி தோப்பு ஐயா கோவில், இப்படி வரிசையாக நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். கடற்கரை ஓரமாக இருக்கிற ராமேஸ்வரம் எல்லா கோவில் இருக்க தீர்த்தமும் உங்களுக்கு வந்து நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து தொழில் லாபங்கள் சிறப்பாக இருக்கும். லைஃப் பார்ட்னருக்குள்ள பிஸ்னஸ் பார்ட்னருக்குள்ளேயும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் வந்து தொழிலில் வந்து வருமானங்கள் கொடிகட்டி பறக்கிற சூழ்நிலை உருவாகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சில பேருக்கு வந்து கல்யாணம் முடியாமல் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வீட்டில் பூஜை அறையில் வந்து எப்போவுமே ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் தண்ணி கேன் அப்படி ஃபுல்லாக நிறைவாக அந்த கடல் தீர்த்தம் வச்சு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக சீக்கிரமே கல்யாணம் கூடும். கல்யாணம் முடியாத அன்பர்களுக்கு வந்து அடிக்கடி போய் கடலில் நீராடிட்டு வாங்க. நீராடிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட பிராப்தியும் சீக்கிரமாக கைகூடி வரும். இது மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து வந்து கடக ராசி கடகலக்கத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து 6ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வருகிறாரு. 6ஆம் இடங்கிறது நோய் தானே, வம்பு வழக்கு பிரச்சனை தானே அப்படின்னு கேட்கலாம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன கேட்டால் வேலை வாய்ப்பை குறிக்கிற இடமும் 6ஆம் இடம். அடுத்து வந்து 9ஆம் இடம் கோவிலை குறிக்கிற இடம். அப்போ உங்களுக்கு வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய தீர்த்தத்தை வந்து உங்கள் வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் என்பது எப்போவுமே இருக்காது. தெய்வ அனுகூலம் கிடைத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இது ஒரு வகை. அடுத்து வந்து சில பேருக்கு வந்து தீராத ஏதோ ஒரு நோய் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி அடி வயிறு வலிக்குமாங்க, தொடை வலிக்குமாங்க, கால் வலிக்கும், முதுகு வலிக்கும், அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து கோவில் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கடல் தீர்த்தம் வந்து வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உங்கள் உடம்புல வந்து எப்பவுமே ஒரு நோய் அப்படிங்கிறது வந்து அண்டாது. வரும் எல்லாருக்குமே காலப்போக்கில் ஒரு காய்ச்சல், தலைவலி, வயிறு வலிலாம் வர்றதா அதெல்லாம் வரும். தீராத நோய் என்று சொல்லக்கூடிய அந்த கெட்ட நோய்கள்லாம் உள்ளே வராது.
ஏன்னா 9ஆம் இடத்துக்கும் அவரே அதிபதியாக வருவதால் வந்து அந்த 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த கடல் தீர்த்தத்தை நீங்கள் வீட்டில் வைக்கும்போது 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். வேலையில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல சம்பளங்கள் உயர்வு கிடைக்கிறதுக்குண்டான சூழ்நிலையை இந்த கடல் தீர்த்தம் உருவாக்கி கொடுக்கும். அடுத்து வந்து சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருவது தனுசு ராசி, 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருவது வந்து மீன ராசி. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்குற அமைப்பில் இருக்கும். ஏன்னா அது காலதேவனுக்கு 12 5 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வருவதால் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கிரகமே யாருன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவர் வந்து யோகமாகவும் சில நேரங்களில் பாதகமாகவும் செயல்பட சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த கடல் தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய நதி தீர்த்தம் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் எப்பவுமே நீங்கள் நிரந்தரமாக வச்சுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதை அடிக்கடி பூஜை அறையில் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தேவதை வந்து கொண்டே இருப்பாள். அதிர்ஷ்ட தேவதை வந்து உங்கள் வீட்டில் வந்து கதவை தட்டி கொண்டே இருப்பாள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, இது வந்து எப்படின்னாச்சுன்னா சில பேருக்கு வந்து வெளிநாட்டு வாழ்க்கை நோக்கி நகர்வாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கிற வெளிநாட்டுக்கு விசா கிடைக்காம தடுமாறுவாங்க. இவங்களுக்குலாம் அதை அந்த தீர்த்தம் வீட்டில் இருக்கும்போது விசா கிடைச்சிரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு பொருளாதார உயர்வு, ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயம் அங்கே தான் பிரச்சனைக்குரிய இடம் 8ஆம் இடம் தான். ஆனால் அது ஆயுள் ஸ்தானம். அப்போ நமக்கு தீர்க்க ஆயுள் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கொண்டு கொடுத்துரும். அதாவது 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தீர்க்க ஆயுளையும் உங்களுக்கு கொடுத்து அதில் இருக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா திடீர் திடீர்னு விபத்து சம்பந்தப்பட்ட விஷயம் தான் அதில் தான் வரும். அப்போ விபத்து சம்பந்தப்பட்ட கண்டங்கள் உருவாகாது. இது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு பொருளாதார உயர்வு இருக்கும். வாழ்க்கையில் வந்து நேற்று வர என்னமோ சும்மா சுற்றிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா வாழ்க்கையில் உச்சிக்கு போயிடானப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் அந்த 8ஆம் இடம். திடீரென்று உயர்வு, திடீரென்று பொருளாதாரம், திடீரென்று பெரிய நஷ்டமும் அதுதான். அப்போ கடல் தீர்த்தம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் ஏற்படாத சூழ்நிலையை அந்த இறைவன் உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுப்பான். அடுத்து வந்து கன்னி ராசி கன்னி லக்கணம். இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமா வருவது வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீன ராசி வருது, அது கடல் ராசி. அப்போது உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் குருவோட வீடாக வருவதால் அந்த புண்ணிய தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கடல் தீர்த்தம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு வராது, நண்பர்களுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு வராது. அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே கடல் தீர்த்தம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் உங்கள் பூஜை அறையில் இருந்துகிட்டே இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்கும், பாச பிணைப்புகள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் வந்து நண்பர்கள் கூட வந்து உங்களுக்கு சண்டை சச்சரவு சூழ்நிலை உருவாகும். சில பேர் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல, அவங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது குரு பகவான் வீடுன்னு சொல்லி தனுசு ராசியாக வருது. இந்த தனுசு ராசி எப்படி உங்களுக்கு செயல்படும் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய தேக ஆரோக்கியம், உங்களுடைய சுகம், உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட சுகங்கள் அனைத்துமே வந்து சிறப்பாக கொடுக்கும். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் சொல்கிறோம்ல, அந்த விஷயத்தில் அவங்க வந்து உங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போது உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே பூஜை அறையில் வந்து கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தத்தை நீங்கள் வீட்டில் வச்சிருக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வந்து கொண்டே இருக்கும். தாயின் தேக ஆரோக்கியத்தில் வந்து நல்ல உடல முன்னேற்றங்கள் இருக்கும். உடலை வந்து நோய் இல்லாத சூழ்நிலை உருவாக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். அதுதான் முதல் பாயிண்ட். அடுத்து வந்து திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமண பிராப்தி கண்டிப்பாக கைகூடி வரும். இது வந்து கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த கடல் தீர்த்தம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த புண்ணிய நதியின் புண்ணிய கடல் தீர்த்தம் என்று சொல்லி அந்த புண்ணிய தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும்பொழுது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கும் ஆறாம் அதிபதிக்கும் அதிபதியாக அந்த ஸ்தானம் வருவதால் உங்களுடைய அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் அது சரியாகி வரும். பேப்பர் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எழுத்துப்பிழை இருந்தாலும் அதை நீங்கள் சரி பண்ணிக்கிற சூழ்நிலை உருவாகும். பேரும் புகழும் உருவாகும். வெற்றி, வீரியம், தைரியம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து அழகாக இயங்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல நல்ல பேரும் புகழ் கிடைக்கிற சூழ்நிலை உருவாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் அதிபதியாக வருவதால் வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் குரு துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு அப்படின்னாலே நெகட்டிவ் அப்படின்னு தான் கணக்கு. அப்போ இந்த குரு வந்து உங்களுக்கு வந்து எல்லா நேரமும் நெகட்டிவ் கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார். அதாவது எல்லா கிரகமும் எல்லா நேரம் நல்லது கொடுக்காது, கெட்டதையும் கொடுக்காது. இந்த குரு வந்து உங்களுக்கு வந்து யோகம் கொடுக்கணும்னா அந்த கடல் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும், வேலையில் வந்து நல்ல வருமானங்கள் இருக்கும், குடும்பத்தில் வந்து கஷ்டமில்லாத சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கே வந்து தீராத நோய் என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய வியாதிகள் வராது. தலைவலி, காய்ச்சல் அப்படி இப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் வரதான் செய்யும். அது மனிதனோட இயல்பு. ஆனால் பெரிய அளவுக்கு தொந்தரவு உண்டான சூழ்நிலை, ஒரு நோய்கள் உள்ள வராத சூழ்நிலை உருவாக்கும் இந்த கடல் தீர்த்தம். அப்போ இந்த கடல் தீர்த்தத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து வீட்டில் அடிக்கடி நீங்கள் வச்சு பூஜையில் பயன்படுத்தி வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல நோய் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக அருளும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கணம். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து எப்போவுமே கடல் தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருந்து அப்படின்னாச்சுன்னா நல்ல குடும்பம், வருமானம், பொருளாதார உயர்வு, நல்ல குடும்பம், அமைதியான குடும்பம், சண்டை சச்சரவு இல்லாத சூழ்நிலை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டமான உங்கள் குடும்பமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்கள் முகத்தில் முடிச்சு போனாலே அடுத்தவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். நீங்களே அதிர்ஷ்டமான ஆளாக உருவாகிற சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு கேட்குற விஷயம் எல்லாமே தெய்வங்கள் வந்து அதிர்ஷ்டமாகவே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து ஓடி ஆடி அங்கேயும் ஓடுங்கிற அவசியமே இல்லை. ஒவ்வொரு விஷயமும் அதிர்ஷ்டமாக நடந்து கொண்டிருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே கடல் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம் வந்து எங்கள் வீட்டில் எப்போ ஸ்டாக் இருக்கும். இப்போ நேற்று 2 லிட்டர் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து தண்ணி தொட்டிக்குள்ளே 1 லிட்டர் ஊற்றியாச்சு, சரிங்களா? அப்போ அந்த 1 லிட்டர் தண்ணி தொட்டி தீர வர அந்த கடல் தீர்த்தமாகவே இருக்கும். அங்கேருந்து எடுத்து எடுத்து குளிக்கிறது, அதை வந்து எடுத்து வாய்க்கு பிடிக்க, பல்லு விளக்கிறது, நம்ம தேவைக்கு எதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் கடல் தீர்த்தத்தை தான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத கொண்டு அப்படிங்கிற மாதிரி கணக்கில் அது வந்துடும். ஒரு சொட்டு நீங்கள் தீர்த்தத்தை உள்ளே விட்டாலுமே அந்த தொட்டியில் 6000 லிட்டர் 10,000 லிட்டர் தண்ணி இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கடல் தீர்த்தமாக அது மாறிவிடும். அப்போ நான் 1 லிட்டர் நம்ம உள்ளே ஊற்றி வைக்கும் என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து அமைதியான சூழ்நிலை, நல்ல வரவு, நல்ல பொருளாதாரம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து குழந்தைகளால் வந்து தொந்தரவு இல்லாத சூழ்நிலை உருவாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா 4 பிள்ளை 3 பிள்ளைகள் பெற்றவங்கப்பா ஒன்றுமே சரியில்லை, எல்லாமே தரங்கட்டுது தருகிட்டு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி சூழல் உருவாகாது. குழந்தைகள் வந்து உங்கள் சொல்லு கட்டுப்பட்டு நிற்கும். குழந்தைகள் கட்டுப்பட்டு நிற்குன்னா குழந்தை நம்ம தெய்வமே கட்டுப்பட்டு நிற்கிற கணக்கில் வந்துடும். அடுத்து வந்து நல்ல தன வரவு, பொருளாதாரம், உங்கள் வாக்கு வலிமை. நீங்கள் ஒரு வாக்கு சொன்னீங்க அப்படின்னா அந்த வாக்கு நடக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். ஏன்னா எனக்கு வந்து 2க்கு 5க்கு அதிபதி அவர் தானே, வாக்கு ஸ்தானாதிபதி அவர் தான், குழந்தைக்கு உள்ள ஸ்தானாதிபதி அவர் தான். எங்கள் வீட்டில் கடல் தீர்த்தம் வந்து கிட்டத்தட்ட நான் இந்த என்னைக்கு முத்தாரம் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சேன்னா 30-35 வருஷமாக எங்கள் வீட்டு கடல் தீர்த்தம் இருந்து கொண்டே இருக்கும். இதுவரை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்பவும் உங்களுக்கு காமிக்கலாம் எப்படி இருந்து இது மாதிரி எங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கும், எப்போ ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க கூடவே இருக்கும். இது வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம். இந்த தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க. ராசி அதிபதியே 4ஆம் அதிபதியாக வருவார். அப்போ உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கும் உங்கள் ராசி லக்கணத்துக்கும் அவரே அதிபதியாக வர்றாரு. 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றார். வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் இதுக்கும் அவர் தான். அப்போ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்தை வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நிரந்தரமாக நீங்கள் வந்து ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் எப்பவும் ஸ்டாக் வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீடு வண்டி வாகனம் வாசல் சொத்து சுகம் தாயின் தேக ஆரோக்கியம் மற்ற விரயங்கள் எதுவுமே இல்லாத அளவுக்கு உங்கள் வீடு சுகபோகமாக வாழக்கூடிய சூழ்நிலையை அந்த கடல் தீர்த்தம் உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மகர ராசி மகர லக்கணம். இந்த மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து கடல் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய தீர்த்தம் உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் நீங்கள் எப்பவுமே பயன்படுத்துனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பேரும் புகழ் மட்டும் இல்லாமல் உங்களுடைய விரயங்கள் தடுக்கப்படும். எந்த சூழ்நிலையிலுமே வந்து உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லா விஷயமும் சக்ஸஸாக மாறிட்டே இருக்கும். ஒரு டாக்குமெண்ட் எழுதுகிறோம், அது எழுத்துப்பிழை வருவது, படிப்பு எழுதுகிறோம் எழுத்துப்பிழை வருவது, இந்த மாதிரி எதுவுமே எழுத்துப்பிழை வராது. அடுத்து வந்து சகோதர சகோதரிகள் வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். அதாங்க மெயினாக வேணும். காசு பணம் கிடைக்கிறது நம்ம எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். சகோதர சகோதர ஒற்றுமை இருந்து அப்படின்னாலே நம்மளை வந்து யாருமே வந்து சீண்ட வர மாட்டாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து தைரியமான ஒரு வாழ்க்கையும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற விஷயத்தை அனைத்துமே வெற்றியை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கும் இந்த கடல் தீர்த்தம். சரிங்களா? அடுத்து வந்து கும்பராசி கும்பலக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் ராசி குறிக்கிற மீன ராசி. அதே ராசி அதிபதி வந்து லாபத்துக்கு அதிபதியாக வர்றார். அப்போ கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து கடல் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய புண்ணிய தீர்த்தம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா எந்த எனி டைம் உங்கள் வீட்டில் வந்து பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்லா சண்டை சச்சரவு இல்லாத சூழ்நிலை உருவாகும். குடும்பம் அமைதியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
தனவரவு பொருளாதாரங்கள் லாபமாக இருக்கும். உங்கள் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேயே வந்து நம்பர் 1 குடும்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த கடல் தீர்த்தம் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசியை கும்பராசி, கோயில் மேலே இருக்கிற கும்பராசி, அந்த கும்ப ராசிக்கு கடல் தீர்த்தம் கரெக்டாக சப்போர்ட் எப்படி பண்ணுது பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து லாபத்தையும் யோகத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கும். அபிலாசைகள் நீங்கள் ஆசைப்பட அனைத்துமே வந்து உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் இந்த கும்பராசி கும்பக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இந்த கடல் தீர்த்தம். அடுத்து வந்து மீனராசி மீனலக்கணம். இந்த மீனராசி மீனலக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடல் தீர்த்தத்தில் வந்து நீங்கள் டெய்லி குளிங்க, அதுவே சிறப்பு. கடல் தீர்த்தத்தில் நம்ம எப்படி டெய்லி குளிக்க முடியும்? ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, கடற்கரை ஓரமாக இருக்கிற ஒரு தெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கேயே கடல் தீர்த்தம் கொண்டு வர்றீங்க. தீர்த்தத்தை கொண்டு வந்து கொஞ்சம் வீட்டில் போய் பூஜையில் பாதி வச்சுட்டு பாதி வந்து உங்கள் வீட்டு தண்ணி தொட்டில் ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா தண்ணி தொட்டி தீர தீர தண்ணி வந்து உங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்குமா? தண்ணி தொட்டி சுத்தமாக எப்போ வலிக்கிறீங்களோ அப்போ தான் கடல் தீர்த்தம் முடியுதுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் வீட்டில் வந்து தண்ணி தொட்டில் வந்து கடல் தீர்த்தம் எப்பவுமே நிரந்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்துடும். வீட்டிலேயே வந்து கடல் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டீங்களா? அதுலேருந்து தண்ணி எடுத்து நீ குளிக்க, கையால் கழுவ, உடம்பு இது எல்லாமே பயன்படுத்தும் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து முதல்ல வந்து சுவர் இருந்தால் சித்திரம், சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ நம்ம முதல்ல தெளிவாக உடம்பு நார்மலாக மனக்குழப்பம் இல்லாமல், தீராத ஒரு பிரச்சனை இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தாலே வாழ்க்கையில் வந்து அனைத்து வித விஷயத்தையும் சக்ஸஸாக பண்ணிடலாம். அப்போது உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருக்கும் பொழுது நம்ம வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அழகாக கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கலாம். வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல கௌரவம் கிடைக்கும். முதல்ல வந்து தேகம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும், கௌரவம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த விஷயத்தை நம்ம எப்படி செஞ்சால் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு கிடைச்சாலே போதும். இறைவன் வந்து இப்படி சின்ன சின்ன தெளிவு கொடுத்தாலே போதும். கூடவே வந்து நம்ம கூடவே வந்து நமக்கு மண்வெட்டி பிடிச்சி நமக்கு வேலை செய்யுங்கிற அவசியம் கிடையாது. சில சில விஷயங்களை இப்படி பண்ணி அவர் தெளிவு பண்ணி கொடுத்தாரு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அப்போ 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து இந்த கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது என்னென்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். இது வந்து நேற்று முத்தாரம் கோயிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு கடலை குளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு யோசனை, இந்த மக்களுக்கு வந்து இந்த கடல் தீர்த்தத்தை பற்றி ஒரு விஷயம் பேசலாமேன்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனை வந்தது. அந்த யோசனையை வந்து தாய் முத்தாரம்மன் வந்து எனக்கு வந்து நாக்கில் இருந்து உங்களுக்கு வந்து அதை வந்து எப்படி எப்படி நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே அவங்க எனக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மா. சரிங்களா? சரி, எப்போ எல்லா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து கடல் தீர்த்தம் யோகமாக தான் இருக்கும். அந்த தீர்த்தத்தை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு தெய்வ அனுகூலம் மற்றும் உங்கள் வாழ்க்கைக்கு வேணுங்கிற அனைத்து சகல சௌபாக்கியத்தையும் நீங்கள் அடைஞ்சீங்க அப்படி அடையணும் அப்படிங்கிறது வந்து என் தாய் முத்தாரம்மன் அருளை வேண்டிக் கொண்டு என் தாய் முத்தாரம்மன் எல்லோருக்கும் துணை இருப்பாள். நன்றி, வணக்கம்.